கல்வி அமைச்சருடைய டிரைவர் ஒரு பொம்பளை ஒரு பொம்பளையால் ரேப் பண்ணிவிட்டதாகவும் அதை மறைக்கிறதுக்கு இப்படி கொண்டு வர்றாங்க அப்படின்றாங்க. விஜய் கட்சி படம் ஓடக்கூடாது, விஜய் பற்றி இந்த மாநாடை பற்றின செய்திகள்லாம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இதை வந்து பெருசாக்கி இவரை வந்து உள்ளே தள்ளிட்டா இது ரெண்டு எல்லாம் டம்மி பண்ணிவிடலாம் அப்படின்னு வேற சொல்கிறாங்க. திருவள்ளுவரே வச்சுக்கோங்க, என்ன சொல்லியிருக்காரு அழகா, முற்பகல் செய்யும் பிற்பகல் விளையும். என்ன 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 இதில் என்ன இருக்குது? போன பிறவியில் செஞ்சாதான் இந்த பிறவியில் வரும். வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். மகாவிஷ்ணு விஷயத்தை பற்றி ஏற்கனவே நம்ம அசோக் நகரில் ஒரு பள்ளிக்கூடத்தில் பேசி அதில் ஒரு பிரச்சனையாகி போன ஜென்மத்தை பற்றி பேசி அடுத்த ஜென்மத்தை பற்றி பேசி அது ஒரு கண்ணு தெரியாத வாத்தியார் அங்கே இருந்து பிரச்சனை பண்ணி அப்புறம் அது எஃப்ஐஆர் போட்டு அப்புறம் அவர் ஆஸ்திரேலியாவுக்கு போய் அங்கேருந்து திருப்பி வந்து இரநூறு போலீஸார் அவரை வந்து விமான நிலையத்தில் மடக்கி பிடிச்சாங்க வச்சாங்க அப்படின்னு செய்து அப்போ உள்ளே கிடக்காரு. பாஞ்சு நாள் ரிமாண்டு செக்ஷனில் போட்டிருக்காங்க. இப்போ ஒவ்வொரு மாதிரி ஒன்று ஒன்றா ஒரு ஆள் யூடியூப்பில் பேசுகிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை நமக்கு தெரியலை. ஏன்னா கல்வி அமைச்சருடைய டிரைவர் ஒரு பொம்பளை ஒரு பொம்பளையால் ரேப் பண்ணிவிட்டதாகவும் அதை மறைக்கிறதுக்கு இப்படி கொண்டு வர்றாங்க அப்படின்றாங்க. விஜய் கட்சி படம் ஓடக்கூடாது, விஜய் பற்றி இந்த மாநாடை பற்றின செய்திகள்லாம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இதை வந்து பெருசாக்கி இவரை வந்து உள்ளே தள்ளிட்டா இது ரெண்டு எல்லாம் டம்மி பண்ணிவிடலாம் அப்படின்னு வேற சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியம் நமக்கு தெரியலை. ஏன்னு கேட்டால் இது வந்து ஒரு அஜ அரேஞ்ச் பண்ணாத நிகழ்ச்சி தான். இன்றைக்கின்னு மகாவிஷ்ணுவை நீங்கள் பயன்படுத்த முடியாது. அவருடைய கருத்து ஆன்மீக கருத்து, அவர் ஒரு பள்ளிக்கூடத்தை கூட்டி போயிருக்காங்க, பேசியிருக்காரு, முன்ஜென்மத்தை பற்றி பேசியிருக்காரு. அது பல பேருக்கு நம்பிக்கை இருக்கலாம், பல பேருக்கு நம்பாமல் இருக்கலாம். ஏன்னு கேட்டால் கண்ணு தெரியாத வாத்தியாருக்கு இது தேவையில்லாத பிரச்சனை. புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய கண்ணு தெரியாத சங்கம் வந்து ஊனமுற்ற சங்கம் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அது கூட அது கூட வழக்கு போட்டிருக்காங்க. ஒரு சாதாரண விஷயம், ஏற்கனவே நூல்களில் இருக்கக்கூடிய விஷயத்த பேசினாலே வழக்குன்னு சொல்லிட்டா நாட்டில் எவனுமே வாயவே திறக்க முடியாது. எதுக்காக இருந்தாலும் நூலில் வழி இருக்குது தெரியுமா உங்களுக்கு? அனைத்துக்கும் இந்தியாவில் நூலில் வழியே இருக்குது. படிக்காதவன் அரை முட்டாள். உலகத்திலேயே முழு முட்டாள் யாருன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? இந்தியாவில் வச்சுக்கோங்க, வெளிநாடு நமக்கு தெரியாது. இந்தியாவிலேயே இது வரைக்கும் தோ இந்திய நாடு தோணுனதுலேருந்து இந்த தேதி வரைக்கும் உலகத்திலேயே முட்டாள்னா யாருக்கு பத்திரிக்கை வைக்கணுங்கிறீங்க? நீங்கள் ஒரு ஆள் சொல்லுங்க. நான் சொல்றேன் ஒரு ஆள், மகாகவி காளிதாசுக்கு தான் பத்திரிக்கை வைக்கணும். ஏன்னு கேட்டால் அவனுக்கு எதுவுமே தெரியாது. ஆட்டுக்குடிக்குள்ளே படுப்பானா, நாலு நாள் அஞ்சு நாளைக்கு முன்னாடி காய்ச்சின கூழை குடிப்பானா, அங்கே போய் கோழி கோயிலில் போய் ஒரு காளி கோயில் கூரையாக இருக்க அந்த காளி கோயில் படுப்பானா, மரத்து மரத்தை கிளை எப்படி வெட்டுறதுன்னு தெரியாத தொங்கிக்கிட்டு வெட்டுவேன், ஏறிக்கிட்டு வெட்டுவேன், இந்த பக்கம் உட்காந்துக்கிட்டு இந்த பக்கம் வெட்டுவேன், மரத்தோட கீழே கிளை விழுந்தோரு சீக்கிரம் விழுகணுங்கிறக்காக வெட்டுவேன். சுருக்கமாக எதுவுமே தெரியாத ஒரு அடி முட்டாள் காளிதாஸ். அவன் எப்படி காளி வந்து எப்படி எழுத படிக்க தெரியாது, எதுவுமே தெரியாது அவனுக்கு, எழுத படிக்கவே தெரியாது. அவன் எப்படி பெரிய கவியாக்குச்சு? இதெல்லாம் வந்து இதெல்லாம் தர்க்கம் தானே. இதெல்லாம் ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்டால் தர்க்கம். இன்னும் அவன் எழுதின கவி என்ன முறியடிக்க முடியல யாராலும். எத்தனையோ டிகிரி படிச்சிட்டேன், எத்தனையோ உலகம் வளர்ந்துருச்சு, இந்தியாவில் எத்தனை தமிழ் ஆராய்ச்சி கழகம், அந்த கழகம் இந்த கழகம்னே வந்துருச்சு. இன்னும் காளிதாஸ் கவியை கிட்டக்க கூட போக முடியலையா? என்ன அர்த்தம்? அப்பெல்லாம் ஆச்சரியம் தானே, அப்புறம் உண்மை தானே அதெல்லாம். அப்புறம் இதெல்லாம் நம்பும்போது இப்போ இதே நம்பித்தான் ஆகணும். எதாக இருந்தாலும் நான் என்ன சொல்ல வரேன்னா, முத அனைத்தையும் மறுத்து பேசக்கூடிய மனநிலையை முத எல்லாரும் கைவிடுங்க. உங்களை அரசியல் கட்சிக்காரன் உங்களை எல்லாத்தையும் கெடுத்து வச்சிருக்கான் மனசை. இப்போ யூடியூப்காரனை பூராமே வச்சுக்கோங்களேன், எந்த யூடியூப்காரனை வச்சுக்கோங்களேன், மாரிதாஸா வச்சுக்கோங்க, சவுக்கு சங்கரை வச்சுக்கோங்க, நம்ம சாட்டையை வச்சுக்கோங்க, யாரை வேணாலும் வச்சுக்கோங்களேன், ஆட்சிக்கு வந்தவனை யாரா இருந்தாலும் எதிர்த்துக்கிட்டே இருப்பாங்க. சரி, இவன் எதிர்த்துட்டேன், எதிர்கட்சிக்கார ஆட்சிக்கு வந்துருவேன். ஆற இவன் எதுக்கு எதுக்க இப்ப ஸ்டாலின் சரியில்லைன்னு வைறாங்கன்னு வைங்க, எடப்பாடி வந்துருவார். எடப்பாடி பதவி ஏற்றதுல இருந்து அந்த ஆள் முடிகிற வரைக்கும் ஏத்துக்கிட்டே இருப்பேன். திருப்பி ஸ்டாலின் வந்துருவாரு, திருப்பி ஸ்டாலினை ஏத்துக்கிட்டே இருக்கணும். அப்ப உங்க மனநிலை பூரா கெட்டு போகுது, பாக்குற மனநிலை பூரா கெட்டு போகுது. ஆக எதிர்கட்சி ஆளுங்கட்சினால எதுக்குறது, அப்பதான் பொழப்பு நடத்தலாம், அப்பத்தான் மக்கள் அதை விரும்புறேன் அப்படின்னு நினைக்கிறேன். அது தப்பு. எது சரியோ அதுக்கு சரின்னு சொல்லணும், எது தப்போ அது தப்புன்னு சொல்லணும். அந்த மாதிரி மனநிலையை நீங்க உருவாக்க கத்துக்கணும். அது மாதிரி அவர் மகாவிஷ்ணு ஒரு இதுல இருந்து பூர்வ ஜென்மத்தை பத்தி பேசினாருன்னா ஒரு பிடிக்குதுன்னு சொல்லி பிடிக்கலன்னு சொல்லி கம்முன்னு இருக்க வேண்டியானியா? இதுக்கு எதுக்கா உனக்கு பொத்துக்கிட்டு போய் இப்போ பெரிய பிரச்சனையாகி அந்தால போய் ரிமாண்ட் பண்ணி அதுக்கும் ஆயிரம் காரணம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை அது இல்லை இந்த காரணம்ங்கிறாங்க, இது இல்லை அந்த காரணங்கிறாங்க. இப்படி பல குழப்பத்தை உருவாக்கி நாட்டில் எது உண்மை எது பொய் எது சரி எது தப்பு எல்லா மனநிலையுமே எல்லாமே கெடுத்து குட்டிச்சராக்கிட்டாங்க உங்களை எல்லா அரசியல் கட்சிக்காரன் பூராமே. எல்லா பேப்பர் பூரா எழுதுறது பூராமே பூரா நீ பேப்பர் என்ன எழுதிருக்காங்கிறியா? ஆஸ்திரேலியாவில இருந்து வந்த மகாவிஷ்ணுவை ஐநூறு போலீசாரு மடக்கி பிடித்தனா. ஏய் அந்த ஆளு தானே வர்றேன் வர்றேன் நான் தானே சொல்லியிருக்கேன், நாளைக்கு பன்னெண்டு ஒன்றரை மணிக்கு வந்துடுவேன், ஏரோப்ளேன் மெட்ராஸுக்கு வந்துடுவேன், எதுக்காக தான் வந்து வச்சு பார்த்துக்குருவோம், என்னை விசாரிச்சுக்குங்க. நான் ஏற்கனவே சித்தர்கள் சொன்னதையும் சொல்லி, முனிவர்கள் சொன்னதையும் சொல்லி, கடவுள் எழுதின புத்தகத்தை பகவத்கீதையை பற்றேன், போன ஜென்மத்தை பற்றி என்ன சொல்லுதோ அதை பற்றி நான் சொல்லியிருக்கேன், ராமாயணத்தில் என்ன சொல்லியிருக்கோ அதை பற்றி நான் பேசியிருக்கேன். நான் என் கிட்டு கதை கிடையாது, என்னுடைய சொந்த கருத்து கிடையாது, எல்லாத்தையும் ஆதாரப்பூர்வமாக தானே சொல்கிறேன். அப்புறம் ரிமாண்ட் பண்ணியா அந்த அந்த ஆளை போய்கிட்டு ஏயா அவனை போய் ரிமாண்ட் பண்ணுறதுக்கு என்னையா இருக்கு பொருள்? அப்போ எது கேட்டாலும் இப்போ அப்போ நீ ரிமாண்ட் தானா? இனி என் நாட்டில் எந்த நூல் மேல் குறியீடு காட்டுற போது ரிமாண்ட்னா வெளியில இவன் நடமாட முடியாது, அத்தனை ரிமாண்டு தான் பார்த்துக்க. நீ படிக்கிறிய பள்ளிக்கூடத்துல இந்த வார்த்தையை சொல்லிக் கொடுக்குறிய, நீ ஏன் கண்டுபிடிச்சிட்டு வந்த சொல்லிக் கொடுக்குற? நீ கத்துக்கிட்டு வந்த கத்துக்கிட்டு வந்து அரசாங்கத்துல பரிச்சை எழுதுனா உனக்கு வேலை போட்டிருக்கேன். நீ கத்துக்கிட்டதை வந்ததை வந்து நீ மாணவர்களுக்கு ஒப்பிக்கிற, அப்புறம் உணவு மேல கேஸ் போடணும்ல, உண்மையிலே வழக்கு தானே. எதுவா இருந்தாலும் வழக்கு, எதுவா இருந்தாலும் கேசுனா நாட்டுல நீதி நேர்மை நியாயமே செத்து போகுமையா, யாருமே வாயில திறக்க முடியாதையா. அதனால மகாவிஷ்ணு வழக்குக்கு நான் காப்பி அடிக்கிறதா நினைக்க வேணாம், அவர் ஒத்து விடுறதா நினைக்க வேணாம். உண்மையான விஷயம் போர்வை போ போன ஜென்மத்தை வச்சுட்டே இந்த ஜென்மத்தினோட நடவடிக்கையே அமையும், வாழ்க்கையே அமையும். நீ இல்லை மறுத்தாலும் சரி, நீ குட்டிக்கட்டை அடிச்சாலும் சரி, நீயே மருந்து குடிச்சு செத்தாலும் சரி, அதில் என்ன நடந்தாலும் சரி, அது போன ஜென்மத்துப்படி பலாபலன் தான் நடக்கும். பார்த்தீங்களா? இப்போ சாதகத்தை எழுதின சாலிய வாகனனே முதல் பக்கத்தில் எழுதக்கூடிய வார்த்தையை நாலு வரி நச்சுன்னு எழுதி வச்சிருக்கேன். அது நல்லா இப்போ எழுதி பார்த்தா தெரியும். நாலு வரி நச்சுன்னு, பூர்வ புண்ணியானா சௌக்கியானா பதவி, அது எது வந்தாலும் சரிதான், உனக்கு போன ஜென்மத்தால வர்றதே. அப்படி உனக்கு கிடைக்க எல்லாம் இருந்து உனக்கு கிடைக்கல அப்படின்னா போன ஜென்மத்தில் நீ பெரிய பாவம் மனுஷன் நம்ம எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. அப்போ அதன்படிதான் இன்ன வரைக்கும் நடக்குது பாருங்க. அதை எல்லாத்தையும் கிளீன் எழுதி விட, நீ பதவி பிடிச்சியா போன ஜென்மத்துல உனக்கு பதவியில நீ போன பிறவியை வச்சுதான் நீ பதவி வந்திருக்க. நீ பாவமான ஆளா இருந்தியா போன பிறவில பாவம் செஞ்சிருக்க, இந்த தடவை கஷ்டப்படுற. போன பிறவி ஊனமா இருக்கு, போன பிறவில ஏதோ பண்ணிருக்க, இந்த இந்த பிறவியில உனக்கு எதுவுமே கிடையாது. போன பிறவியில வச்சுட்டேன், இந்த பிறவியில அனைத்து நடக்குது அப்படின்னு ஆள சூப்பரா நாலே நாலு வரியில எழுதி வச்சிருப்பா. திருவள்ளுவரே வச்சுக்குங்க. என்ன சொல்லியிருக்காரு அழகா? முற்பகல் செய்யும் பிற்பகல் விளையும். என்ன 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 இதுல என்ன இருக்கு? போன பிறவில செஞ்சாதான் இந்த பிறவியில வரும். இவ்வளவு தானே. இதுல என்ன சாதாரண விஷயம் இது? இதுக்கு போயிட்டு ஒரு தர்க்கமா? இதுக்கு போய்கிட்டு அதை பேசாத இதை பேசாத, இது அரசியல் இவன் கொடுக்க அவன் அதை கொடுக்க. அதனால மக்கள் ஊரா மனசை கெடுத்து விட்டாங்க. உங்களை மனசை கெடுத்து விட்டாங்க. மனசை ஆரோக்கியமா வச்சுக்கிற நீங்க பயிற்சி எடுக்கணும் பாத்துக்க. எல்லாரும் மென்டல் ஆஸ்பத்திரியில உங்களை சேர்த்து விட்டுருவாங்க. இருக்கக்கூடிய கட்சிக்காரன் பூரா எல்லா பயிரும் பாத்துக்க. பேப்பர் படிக்கிறவன்ல இருந்து டிவி பாக்குறவன்ல இருந்து யூடியூப் பாக்குறவன் முதற்கொண்டு உனக்கு தனியா ஏர்வாடி தற்காவல் எல்லாத்துக்கும் இடம் போடுறாப்புல இருக்கும் பாத்துக்க.